வணக்கம். இன்பவரி கூச்சல். வருத்தங்களை எண்ணி பார்த்தால் எல்லாம் சரியாக இருக்கிறது. பிறகு என்ன அளவிற்கு இந்த மனம் இப்படி எம்பி எம்பி குதிக்கிறது? இதன் இன்பவரி கூச்சல் காதை கிழிக்கிறது. ஒரு செடியைப் போல மரத்தை உலுக்கி பூச்சொரிந்து கொள்கிறது. தானே பந்து வீசி, தானே மட்டியடித்து, தானே விழுந்து பிடித்துவிட்டு பனியனை கழட்டி சுற்றுகிறது. மண்ணை கீறி நுழைய பார்க்கிறது. மலைக்கு மலை தாவ பார்க்கிறது. தன் உளுத்த பைக்கின் பிளிரல் நூடே நீளமான கண்டெய்னர் லாரியை சைடெடுக்க முனைகையில் எதிர்பட்டு விட்டதொரு பேருந்து இரண்டுக்கும் இடையேயான அந்த நூலிடை சந்தில் அது படுத்து எழுந்து வெளியேறுகையில் இந்த உலகம் ஒருமுறை ஜோராக கைதட்டுகிறது. கவிஞர் இசையின் வாழ்க்கைக்கு வெளியே பேசுதல்.